Hi, welcome to Eastern Modular Kitchen. நாம் இப்போ பார்க்க போகிற கிச்சன் தஞ்சாவூரில் நாம் பண்ண ஒரு கிச்சனை நாம் பார்க்க போகிறோம். இந்த கிச்சனுடைய முழு வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கும்போது மாடுலர் கிச்சனுடைய நாலேஜ் உங்களுக்கு நிறையாவே வந்திருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இந்த கிச்சனுடைய சைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதிமூணு அடிக்கு பதினாறு அடியில் வரக்கூடிய ஒரு கிச்சன். இதில் வந்து பெரிய ஸ்பேஸ் இந்த கிச்சனில் இருக்கிறதுனால இதில் ஒரு ஐலாண்டும் பண்ணியிருக்க அளவில் ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் கஸ்டமர் வந்து எங்களுக்கு இதில் ஐலாண்டு வேண்டாம், எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும்னு சொன்னதுனால ஐலாண்டு இல்லாமல் நாம் அந்த கிச்சனை வந்து நாம் டிசைன் பண்ணியிருக்கிறோம் ஃபஸ்ட். அப்புறம் வந்து இந்த கிச்சனில் உள்ள நீங்கள் சைடு எக்ஸ்போஸ் அப்படின்னா என்னென்னு பார்க்கணும். ஃப்ரண்டில் வரக்கூடிய கிச்சனுக்கு ஃப்ரண்டில் வரக்கூடிய டோரையே நாம் சைடுலேயும் அப்ளை பண்ணியிருக்கும்போது உங்களுக்கு டோட்டல் இந்த லுக் எல்லாமே ஒன்று போல் இருக்கும். ஃப்ரண்டில் நாம் என்ன டோர் போடுறோமோ அதையே நமக்கு சைடில் வரும்போது ஸ்ட்ரென்த்தும் இதனால் நமக்கு ஜாஸ்தி ஆகுது. இப்போ நாம் இந்த கிச்சனுடைய கவுண்டர் டாப்பை பார்க்குறோம். நிறைய வெரைட்டியான கவுண்டர் டாப் இதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு நாம் இந்த கிச்சனுடைய ஹேண்டில் பார்க்குறோம். ஹேண்டில்லெஸ் கிச்சன் ஆட்டு இது வருது. நமக்கு தேவையான இடத்தையும் வச்சுக்கிட்டு சின்ன இடமா இருந்தாலும் பெரிய இடமா இருந்தாலும் அதில் வந்து நாம் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இந்த கிச்சனை நாங்கள் செட் பண்ணியிருக்கிறோம். இந்த கிச்சனுக்கு back grey and white colour தீம்லேயே நாம் இதை கொடுத்துருக்குறோம். நெக்ஸ்ட்டு வந்து நாம் இந்த கிச்சனில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ஹாபை நம்ம பார்க்குறோம். ஹாப் அண்ட் சிமினி இது வந்து ஒரு கெஸ்டர் கண்ட்ரோலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் மாடல் சிமினி. ஆயில் கலெக்டரும் இதில் வந்துடுது. அடிக்கடி எடுத்து நம்ம க்ளீன் பண்ண வேண்டாம். இந்த பேன் சப்போர்ட்டும் நமக்கு தேவையானது மாதிரி நம்ம பேன் சப்போர்ட் இருக்கிற ஹாபை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஹாபுக்கு கீழே ட்ராவர் டைப் கொடுத்துருக்குறோம். இந்த ட்ராவர் டைப்பை புல் பண்ணி வெளியே இழுத்துக்கிட்டு ஈஸியாக அசஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறோம். இந்த ட்ராவர் எல்லாமே வந்து அப் டு செவன்ட்டி கேஜ் வரைக்கும் வெயிட்டை ஹேண்டில் பண்ணும். எல்லாமே ஹைட்ராலிக் ஸ்லைடராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நாம் வந்து ஒரு ஆயில் புல்லவுட்டு ஹாபுக்கு ரைட் சைடு வச்சுருக்கோம். இதை ரைட் சைடு வேணாலும் வைக்கலாம், லெஃப்ட் சைடு வேணாலும் நம்மளுடைய டிசைனை பொறுத்து நாம் வந்து லொக்கேஷன் சேஞ்ச் ஆகும். இப்போ நீங்கள் பார்க்குற கார்னர் யூனிட் வந்து ஸ்ட்ரெயிட் கார்னர் யூனிட்டு. ஹிட்டன் ஆட்டம் நிறைய ஸ்டோரேஜில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு உட்டன் ஸ்டோரேஜ் யூனிட் பார்க்குறீங்க. இதுக்கு உள்ளே வந்து உட்டன் ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். இந்த ஷெல்ஃப் எல்லாமே ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஹாபுக்கு ரைட் சைடு வரக்கூடிய வால் யூனிட்டை நம்ம பார்க்குறோம். இந்த வால் யூனிட் எல்லாமே உட்டன் ஸ்டோரேஜ் யூனிட்டு கொடுத்துருக்குறோம், உட்டன் ஷெல்ஃபு கொடுத்துருக்கோம். அந்த உட்டன் ஷெல்ஃபை வந்து ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரியும், வால் யூனிட்டில் வரக்கூடிய டோர் எல்லாமே ஹைட்ராலிக் ஸ்லோ மோஷன் டோரும் ஆட்டோ க்ளோஸ் கிஞ்சஸும் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ஸ்டோரேஜ் எல்லாமே வந்து ஈஸியாக நம்ம அசஸ் பண்ணுற மாதிரி, அதே மாதிரி ஈஸியாக ஹைட்டும் இந்த ஷெல்ஃபை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வரக்கூடிய இந்த யூனிக்கான ஒரு டிசைனை நீங்கள் பாருங்கள். ஒரு crockery unit, mass storage unit, அடுத்தது வந்து ஓடிஜி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்பில்ட் ஓடிஜியும் இன்பில்ட் மைக்ரோ அவனும் இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரீ ஸ்டாண்டிங் ஓடிஜியும் ஃப்ரீ ஸ்டாண்டிங் மைக்ரோ அவனையும் நாம் இன்பில்ட்டாட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ இது பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. எந்த டீட்டெயில்னாலும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறேன். லையும் ஓடிஜிலையும் ஆயில் இல்லாமல் குக் பண்ணுறதுக்கும் கேக்கிங் பேக் பண்ணுறதுக்கெல்லாம் நமக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேஸ் யூனிட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹைட்ராலிக் ஸ்லைடர் உள்ள கப் அண்ட் சாசர் வயர் பாஸ்கெட்டும் ஹைட்ராலிக் ஸ்லைடர் உள்ள பிளேட் பாஸ்கெட்டும் நாம் கொடுத்துருக்கோம். கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நாம் வந்து இந்த மாஸ் ஸ்டோரேஜ் யூனிட்டை நாம் பார்க்குறோம். இந்த மாஸ் ஸ்டோரேஜ் யூனிட் வந்து ஹெவியாக நாம் இதில் வந்து ஒரு கிச்சனுக்கு தேவையான அனைத்து திங்ஸையும், இது ஒரு கிராக்கரி யூனிட். இந்த கிராக்கரி யூனிட்டில் வந்து பாருங்கள், டோர் வந்து டபுளாக கொடுத்துருக்குறோம். வைடான கிராக்கரி யூனிட் வரும்போது நம்ம டபுளாக டோர் கொடுத்தோன்னா நமக்கு ஈஸியாக அசஸ் பண்ணிக்கலாம். கீழேயும் நம்ம உட்டன் ஷெல்ஃபும் கிராக்கரி உட்டன் டோரும், மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளாஸ் டோரும் glass ten mm or twelve எம்எத்தில் உள்ள கிளாஸ் ஷெல்ஃபும் கொடுத்து அந்த கிளாஸ் ஷெல்ஃபுக்கு உள்ளாடி லைட்டும் செட் பண்ணியிருக்கிறோம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு லுக்காக இருக்கும் இது. நெக்ஸ்ட் நாம் வந்து இந்த கிச்சனுடைய ஹாபுடைய ரைட் சைடை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹாப், அதாவது சிம்னிக்கு லெஃப்ட் சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா வால் யூனிட்டில் கிராசரி யூனிட்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கலாம். இது சிங்குக்கு பக்கத்தில் ரைட் சைடு இருக்கிற வால் யூனிட். இது இந்த யூனிட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளேட்டு, கப் அண்ட் சாசர் எல்லாமே மேலே அடுக்கி வச்சுட்டு எ ஏதாவது தண்ணி, ஏதாவது வாட்டர் மார்க்கோ வாட்டரோ வடிஞ்சாலோ நாம் அதை எடுத்து ஈஸியாக தொடச்சி வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
சிங்குக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு டஸ்ட்பின்னும் கொடுத்து கொடுத்துருக்கு. இதில் under sink R O, crusher unit, இந்த மாதிரி என்ன வேணாலும் நாம் வந்து கஸ்டமைஸ் பண்ணி ஆல்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நாம் வந்து ஒரு டிஷ்வாஷர் பார்க்குறோம். இந்த டிஷ்வாஷர் வந்து ஃப்ரீ ஸ்டாண்டிங் டிஷ்வாஷர். டிஷ்வாஷரில் ரெண்டு மாடல் உண்டு. ஒன்று ஃப்ரீ ஸ்டாண்டிங், இன்னொன்று பில்டின். இப்போ நீங்கள் வந்து பில்டின் டிஷ்வாஷர் வச்சா இந்த கிச்சனுக்கு என்ன டோர் நம்ம பண்ணுறோமோ இதே டோரே நம்ம வந்து ஃப்ரண்டில் பேனலாக அப்ளை பண்ணலாம். லுக் வைஸ் நல்லாயிருக்கும். இந்த சைடில் வரக்கூடிய கார்னர் யூனிட்டும் எல் கார்னர் இல்லாமல் ஸ்ட்ரெயிட் கார்னர் ஆட்டை கொடுத்துருக்கோம். அந்த ஸ்ட்ரெயிட் கார்னருக்கு மேலே அதே அளவு வால் ஸ்டோரேஜ் யூனிட்டும் கொடுத்துருக்கோம். இதுலேயும் உட்டன் ஷெல்ஃப் வருது. உட்டன் ஷெல்ஃபு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஹைட்ராலிக் டோர் தான் வருது. ரொம்ப சாஃப்ட் க்ளோஸாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் இங்கே எல்லாமே வந்து ட்ராவர்ஸ் யூனிட்டாக கொடுத்துருக்கோம். ட்ராவர்ஸ் யூனிட்டு கொடுக்கும்போது ஈஸியாக நம்ம அசஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். செவன்ட்டி கேஜி வரைக்கும் நாம் இதில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் யூனிட் மாதிரி அந்த சைடு இந்த கிச்சனுடைய அந்த சைடு டைனிங் இருக்குது. இதுவும் ஒரு ஸ்மால் கிராக்கரி யூனிட்டு தான். இந்த கிராக்கரி யூனிட்டும் உட்டன் ஷெல் ஷெல்ஃப் இல்லாமல் கிளாஸ் ஷெல்ஃபு போட்டு Modular kitchen பண்ணணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து எம்டி ரூமாக நமக்கு இருக்கணும். ரெனிவேஷன் ரெனிவேட் பண்ணுற கிச்சனாக இருந்தாலும் சரி, புது வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, எம்டி ரூமாக இருந்து ஃபஸ்ட்லே மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் முன்னாடி நீங்கள் வந்து ஒரு கிச்சன் எக்ஸ்பர்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த டிசைன் எல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான டிசைனை நீங்கள் வாங்குறது ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னென்ன அப்ளையன்சஸ் வந்து நாம் எந்த இடத்துல லொக்கேட் பண்ணலாம், என்ன மாதிரியான எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் கொடுக்கலாம், என்ன மாதிரியான ப்ளம்பிங் லைன் கொடுக்கலாம், ஒரு பத்து வருஷம் கழித்து ஃப்யூச்சரில் ஒரு அப்டேஷன் வந்தாலும் அந்த நேரமும் நாம் இதை இடிக்காத மாதிரி இப்போமே எல்லா மார்க்கிங்கும் கொடுத்து நாம் இந்த கிச்சனை உங்களுக்கு தேவையான மாதிரி பண்ணி தர்றதுக்கு ஈஸ்டர்ன் மாடுலர் கிச்சனுக்கு கால் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கேனாலும் நாங்கள் வந்து பண்ணித்தரதுக்கு ரெடியாக இருக்கோம். ஓகே.